Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய 17ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5வது மாதமானது பிறக்க போகுது. ஆமாங்க, தமிழ் மாதம் 4வது மாதமான ஆடி மாதம் நிறைவடைந்து நாளை நாள் ஆவணி மாதமானது பிறக்க போகுது. ஆவணி மாதம் நாளை நாள் எப்போ பிறக்குதுன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளில் பிறக்குது. ஸோ நாளை நாள் பிறக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் ஒரு மாதத்துக்கு நமக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்க பிறக்கக்கூடிய மாதத்துடைய முதல் நாளில் வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்னங்கிறத சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த பொருட்கள் வாங்குறது அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து ஃபாலோ பண்ணி பயன்பெற்றிருந்தாங்க. ஆனால் அதை நாம் நாளடைவில் நிறைய பேர் ஃபாலோ பண்ணாமல் மாதம் பிறந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி கடந்து போகிறோம். ஸோ அந்த மாதிரிலாம் கடந்து போகக்கூடாது. ஒரு மாதம் பிறக்குதுன்னா அந்த மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை தெரிஞ்சு அதற்கேற்ப அந்த மாதம் முதல் நாள் நாம் பொருட்களை வாங்கி அந்த மாதத்துக்கான அதிர்ஷ்டத்தை நாம் தான் பெற்றுக்கணும். அந்த வகையில் ஆவணி மாதத்துடைய முதல் நாள் வாங்க வேண்டிய பொருட்களை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் ஆவணி மாதம் பிறக்குதில்ல, இந்த ஆவணி மாதத்துக்கான சிறப்புகள் பற்றி ஷேர் பண்ண போகிறேன். ஆவணி மாதத்துக்குன்னு நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. ஆவணி மாதத்துடைய சிறப்புகள் தெரியாதவங்க அத்தனை பேருமே இந்த வீடியோவை வந்து பார்த்து ஆவணி மாதத்துடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதம் எப்படி அம்மன் மாதமாக கருதப்பட்டதோ அதே போல் ஆவணி மாதமும் பல தெய்வங்களுக்கு உரிய மாதமாக வரும். குறிப்பாக விநாயகருக்கும் கிருஷ்ணருக்கும் ரொம்ப உகந்த மாதம். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் அவதரித்தது இந்த மாதத்தில் தான். அதனால் இந்த ஆவணி மாதம் ரொம்ப விசேஷமான மாதமாக கருதப்படுது. சரி, இப்போ நாளை ஆவணி மாதம் முதல் நாள் வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றி முதல்ல பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டு இந்த ஆவணியுடைய சிறப்புகளை வந்து இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி ஆவணி மாதம் என்றாலே சிறப்புக்குரிய மாதம்தான். அதுலேயும் இந்த வருடம் ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உகந்த நாள். அதிலும் 1 என்ற எண்ணும் சூரிய பகவானுக்கு உகந்தது. சூரிய பகவானுக்கு உகந்த இவை இரண்டுமே ஒன்றாக வரக்கூடிய நாளை ஆவணி நமக்கு மேலும் விசேஷமானதாக இந்த டைம் அமையுது. இத்தகைய அற்புதமான இந்த நாளில் நம்ம வாங்கக்கூடிய சில பொருட்கள் நம்ம வீட்டிற்கு சுபிட்சத்தை தரும் என்று சொல்லப்படுகிறது. அது என்னென்ன பொருள், எந்த நேரத்தில் வாங்க வேண்டும், அதை எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் என்ன பொருள் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பொருளை வாங்கி பயன்படுத்துங்க.
ஸோ ஆவணி ஒன்றாம் நாள் வாங்க வேண்டிய அந்த பொருட்கள் என்னங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமையில் ஆவணி மாதம் வந்திருப்பதால் சூரிய பகவானுக்குரிய சூரிய ஹோரையில் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வாங்கணும். அப்படி வாங்கினாதான் சிறப்பு. இந்த சூரிய ஹோரையானது காலை 6லிருந்து 7, மதியம் 1லிருந்து 2, இரவு 8லிருந்து 9. இந்த 3 நேரங்களில் உங்களுக்கு எந்த நேரத்தில் வாய்ப்பு இருக்கோ அந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய பொருளை வாங்குங்க. முடியாதவங்க நாளை நாளில் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் கூட வாங்கி கொள்ளுங்க. முதல்ல நாளை நாள் வாங்க வேண்டிய முக்கிய பொருள் ஏலக்காய். 10 ரூபாய்க்கு கூட ஏலக்காவை வாங்குங்க, வாங்கியே ஆகணும். ஏலக்காய் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருளாக கருதப்படுது. இந்த ஏலக்காவை நாளை தினம் வாங்கி பூஜையில் வைக்கிறது மகாலட்சுமி தாயாரை மனதார குளிர செய்யும். அதனால தான் நாளை நாள் ஏலக்காயை வாங்குங்கிறத சொல்கிறேன். ஏலக்காயை வாங்கினதுக்கு பின்னாடி பூஜையில் வைத்து மகாலட்சுமி வழிபட்டதுக்கு பின்னாடி அந்த ஏலக்காயை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து விடுங்க. இந்த ஒரு வழிபாடு உங்கள் வீட்டில் என்றென்றைக்குமே பணத்தட்டுப்பாடு இல்லாமல் பண வரவை தாராளமாக்கும். இந்த ஆவணி மாதம் ஒரு மாதம் உங்களுக்கு பண வரவு தாராளமாக இருக்க நீங்கள் ஏலக்காவை வாங்கணும். அடுத்து நாளை ஞாயிற்றுக்கிழமை நவம திதியும் சேர்ந்து வந்திருக்கு. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னொரு ஒரு முக்கியமான பொருளையும் வாங்கணும். அது என்னன்னா பழ வகைகள். நாளை நாள் மாதுளை பழத்தை வாங்கி அந்த பழத்தை தேனையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கலந்து வைக்கணும். ஒரு கிண்ணத்தில் மாதுளை பழ முத்துக்களை உதிர்த்து போட்டு அதில் தேனை கலந்து நாளை நாள் நாம் சாப்பிட்ணும், பூஜையில் வைக்கணும். இதனால் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செல்வம் வளம் பெறுவதோடு வீடு சுபிட்சமாக இருக்கும். ஃபஸ்ட்டு நாளை நாள் வாங்கக்கூடிய பொருள் ஏலக்காய். ரெண்டாவது நாளை நாள் மாதுளம் தேனை வாங்கணும். அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணணும். அடுத்து நாம் வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் நாளை நாள் சூரிய பகவானுக்கு உகந்த கோதுமை. சூரிய பகவானுக்கு உகந்த இந்த பொருளை ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கக்கூடிய ஆவணி ஒன்றாம் நாள் வாங்கும்போது நம்ம வீட்டில் உணவிற்கு பஞ்சங்கிறது ஒருபோது வராமல் இருக்கும். அது மட்டுமின்றி பணவரவை தாராளமயமாக்கி கொடுக்கும், ஆரோக்கியமும் மேம்படும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கோதுமையும் வாங்கணும். சிறப்பு வாய்ந்த ஆவணி மாதத்தின் முதல் நாளில் இந்த பொருட்கள் ஏதேனும் ஒன்றை வாங்கினாலும் சிறப்பு தான். இல்லை அனைத்தையும் வாங்க முடியும் என்றால் அனைத்தையும் கூட வாங்கலாம். இது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. ஆனால் ஏதாவது ஒன்றை வாங்கி பூஜையில் வைத்து வணங்கிய பிறகு அதை பயன்படுத்துங்க. இது உங்கள் குடும்பத்திற்கு நல்ல சுபிட்சத்தை தரும் என்று குறிப்பிடப்படுது. ஸோ இவ்வளோ நேரம் ஆவணியுடைய முதல் நாள் வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றி பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஆவணியுடைய சிறப்புகளை சொல்ல போகிறேன். ஏன்னா ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. அதுபோல் ஆவணி மாதத்துக்கான சிறப்புகளை சொல்ல போகிறேன். அம்மன் வழிபாட்டுக்குரிய ஆடி மாதம் நிறைவடைந்து நாளை நாள் ஆவணி மாதம் துவங்குது.
இது முழுமுதற் கடவுளான விநாயகரையும் காக்கும் கடவுளான திருமாலையும் உலகிற்கே தந்தையாக விளங்கக்கூடிய சிவனையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாகும். ஏன்னா விநாயகரும் கிருஷ்ணரும் அவதரித்த மாதம் இது என்பதால் இந்த மாதத்தில் விசேஷ நாட்கள் அதிகம். பொதுவாக ஆவணி மாதத்தில் வெயிலுடைய தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்து தான் அந்த ஆண்டு முழுவதும் காலநிலை எப்படி இருக்கும் என்பதை கணிக்கக்கூடிய வழக்கம் நம்ம முன்னோர்கள்கிட்ட இருக்குது. அதனால் ஆவணி மாதத்தில் காலநிலை நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கமும் நம்மக்கிட்ட இருக்குது. இப்பேற்பட்ட ஆவணி தமிழ் நாட்காட்டில் 5வது மாதமாக வரும். இது தமிழ் சந்திர மாதம் என்று குறிப்பிடப்படும். இது சூரிய பகவான் தனது சொந்த வீடான சிம்ம ராசியில் பயணிக்க துவங்கக்கூடிய மாதம். அதனால் இந்த மாதம் ரொம்ப ஸ்பெஷல். முழுமுதற் கடவுளான விநாயகர், திருமாலின் மிக சிறப்பான அவதாரங்களான கண்ணன், வாமனர் அவதாரங்கள் அவதரித்தது இந்த ஆவணி தான். அதனால் இது அற்புதங்கள் நிறைந்த மாதம் என போற்றப்படுகிறது. ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாகவும் ஆவணி மாதமானது சிங்க மாதம் என்றும் மாதங்களில் அரசன் என்றும் சிறப்போடு அழைக்கப்படுது. கேரளாவில் கூட ஆவணி மாதமே ஆண்டின் முதல் மாதமாக கருதப்படுது. இந்த ஆவணி மாதத்தில் தான் விநாயகர் சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, ஓணம், ஆவணி மூலம், ஆவணி அவிட்டம், வரலட்சுமி விரதம், அப்புறம் ஆவணி ஞாயிறு, புத்திரத ஏகாதசி, காமிகா ஏகாதசி போன்ற அவசியம் கடைபிடிக்க வேண்டிய விரதங்கள் வருது. அதனால் இந்த மாதமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்மீக ரீதியாக ரொம்ப முக்கியமான மாதம். ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் பெருமான் அவதரித்த தினமான விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில் உலகமெங்கும் தமிழர்களால் கொண்டாடப்படுது. இந்த தினம் விநாயகருக்கு சக்கரை பொங்கல், மோதகம், அவல் பொரி, சுண்டல், விளாம்பழம், கொழுக்கட்டை, ஆப்பம் ஆகியவை நைவேத்தியமாக படைத்து அருகம்புல், வெள்ளருக்கு, செம்பருத்தி ஆகியவை படைத்து வழிபடுவது சிறப்பானது. சதுர்த்தி விரதம் இருப்பவர்கள் விநாயகர் சதுர்த்தியில் தூங்குவது வழக்கம். சதுர்த்தி விரதம் கடைபிடித்தால் செல்வ செழிப்பு, காரிய வெற்றி, புத்தி கூர்மை, குழந்தை பெரு, தொழில் வளம், உடல் ஆரோக்கியம் ஆகியவை எல்லாமே பெருகும். அப்புறம் ரெண்டாவது இந்த மாதத்தில் முக்கியமான விரதம் மகா சங்கடகர சதுர்த்தி. ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி போல் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி தான் மகா சங்கடகர சதுர்த்தி என அழைக்கப்படுது. சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருக்கிறோம்னு நினைக்கிறவங்க கூட ஆவணி மாதம் மகா சங்கடகர சதுர்த்தியில் துவங்கணும். சங்கடகர சதுர்த்தி விரதத்தின் போது பகல் முழுவதும் உண்ணாமல் மாலை வேளையில் விநாயகர் வழிபாடு, சந்திர தரிசனமும் செய்த பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டின் போது விநாயகர் பெருமானின் 32 வடிவங்களில் ஒன்றான சங்கடநாதன கணபதி வடிவத்தை வணங்க வேண்டும். சங்கடகர சதுர்த்தி வழிபாடு செய்யக்கூடிய உங்கள் அனைவருக்குமே துன்பங்கள் நீங்கி சௌபாக்கிய வாழ்வு தரக்கூடியதாக அமையும். அப்புறம் மூணாவது இந்த ஆவணியுடைய ஸ்பெஷல் என்னன்னா கிருஷ்ண ஜெயந்தி.
இறைவனை குழந்தையாக பருவமாக பாவித்து வழிபடுவதில் முதலிடம் வந்து கிருஷ்ணருக்கு தான். திருமால் கண்ணனாக அவதரித்தது ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமியோடு வரக்கூடிய ரோகிணி நட்சத்திர நாளில் தான். இந்த நாளை உலகமெங்கும் கிருஷ்ண ஜெயந்தியாக நாம் ஆண்டுதோறும் கொண்டாடுறோம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று கண்ணனுக்கு பிரியமான பால், வெண்ணெய், இனிப்பு சீடை, முறுக்கு, அதிரசம், அவுள், சீடை, தட்டை, தேன்குழல் இந்த மாதிரி இனிப்பு வகைகளும் பழங்களும் ஆகியவை படைத்து வழிபாடு செய்யப்படுது. சிறு குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் வேடமிட்டு வீடுகளில் கண்ணன் பாதம் மறைந்து கண்ணனை வீட்டுக்கு அழைக்கக்கூடிய வழக்கமும் இருக்குது. கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருக்கிறவங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த விரதத்துடைய மகிமை. ஸோ இந்த மாதிரி ஆவணி மாதத்தில் பல சிறப்புகள் வந்து இருக்குது. அதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ ஆவணி மாத சிறப்புகளோடு நீங்கள் ஆவணி முதல் நாள் வாங்க வேண்டிய பொருட்களை இந்த வீடியோவில் நான் சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக தெரிஞ்சு வாங்கி பயன்பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து இந்த பொருட்கள்லாம் வாங்கி பயன்பெறட்டும். இதே போல் ஆவணியில் நிறைய சிறப்புகள் வரும். அதெல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.